இவங்களோட சின்னம் என்ன அப்படின்னா வில் அம்பு.
வில் அன்பு.
இவங்களோட வில்லும் அம்பும் பொறிச்ச ஒரு சின்னத்தை அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா நாணயங்களை வெளியிட்டிருப்பாங்க. அவங்களோட கொடிகள் எல்லாம் அச்சடிச்சிருப்பாங்க. இதுதான் அவங்களோட சின்னம். இவங்க போருக்கு செல்லும் பொழுது எந்த மாதிரியான மாலை அணிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னா பனம்பூ என்ற மாலையை அணிஞ்சுக்கிடுவாங்க.
அணிஞ்சு
அப்ப இவங்களோட மாலை என்னது?
பனம்பூ.
பனம்பூ. சரிங்களா? இவங்களோட துறைமுகம் எதுனா முசிறி. இந்த முசிறி எங்க இருக்கு அப்படின்னா கேரளால பட்டணம் அப்படின்ற ஒரு ஊர் இப்ப இருக்கு. அந்த பட்டணம் என்ற ஊர் தான் அன்றைய காலத்துல முசிறி என்று அழைக்கப்பட்டிருக்கு. இந்த முசிறி என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒருவருக்கும் அலெக்சாண்டிரியால இருக்கக்கூடிய ஒருவருக்கும் இடையே நடைபெற்ற வணிகம் குறித்தான ஒரு செய்தி வியன்னாவின் ஒரு அருங்காட்சியகத்துல தற்போது இருக்காம். அப்ப இது மாதிரியான சான்றுகள்லாம் சேரர்கள் வாழ்ந்திருக்காங்கன்றதுக்கு அடையாளமாக இன்னைக்கும் கிடைக்குது. சரியா?
சரிங்க சார்.
இந்த முசிறி எவ்வளவு போற்றுதலுக்குரிய ஒரு இடம் அப்படின்றத இத்தாலியில இருக்கக்கூடிய ஒரு அறிஞர் யாருன்னா அவர் பேர் மூத்த பிளினி.
ம்.
சொல்லுங்க.
மூத்த பிளினி.
அவரோட நூல் என்ன அப்படின்னா இயற்கை வரலாறு.
இயற்கை வரலாறு.
ஆஹ் அந்த இயற்கை வரலாறு என்ற நூல்ல இந்த முசிறி எப்படிப்பட்ட ஒரு நகரம் அப்படின்னா இந்தியாவின் பேரங்காடி அப்படின்னு சொல்லியிருக்காராம். எப்படி
இந்தியாவின் பேரங்காடி.
அப்படின்ற அளவு, பேரங்காடின்னு என்னது? மிகப்பெரிய வணிகம் நடக்கக்கூடிய இடம் அப்படின்ற அளவுல இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேரங்காடி அப்படின்னு இந்த மூத்த பிளினி என்ற ஒரு இத்தாலியை சேர்ந்த ஒரு அறிஞர் என்ன செஞ்சிருக்காரு, முசிறிய புகழ்ந்து எழுதியிருக்காரு.
மிகப்பெரிய முசிறி சொல்லி
அப்ப அந்த அளவுக்கு வணிகங்கள் நடைபெற்ற ஒரு இடம் தான் அது முசிறி.
முசிறி
இந்த முசிறின்ற இடத்துல அலெக்சாண்டிரியால வாழ்ந்த மக்களோட கடவுள் பேர் என்னன்னா அகஸ்டஸ். இந்த அகஸ்டஸ் என்ற ஒரு கடவுளுக்கு கோயில் கட்டியிருக்காங்களாம் இந்த முசிறியில. அதற்கான சான்றுகள் இப்ப கிடைக்குது. அப்ப இந்த முசிறி என்ற இடத்துல அலெக்சாண்டிரியாவை சேர்ந்த ரோமானியர்கள்லாம் இங்க வாழ்ந்ததுக்கான சான்றுகள் கிடைக்குது.
வாழ்ந்திருக்காங்க. கிடைக்கும்.
சரியா?
ம்.
அப்ப மூவேந்தர்களில் ஒருவரான சேரர்களோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுக்கிட்டாங்க சார்.
அவங்களோட சின்ன என்னது? வில் அம்பு.
வில்லன்பு.
அவங்களோட மாலை பனம்பு.
பனம்பூ மாலை.
Very good. அவங்களோட துறைமுகம்
சார் முசிறி.
முசிறி. இந்த சேர அரசர்களோட தலைநகரம் எதுனா வஞ்சி. சொல்லுங்க.
வஞ்சி.
இந்த வஞ்சி என்ற நகரம் எது அப்படின்னா தற்போதைய கரூர் தெரியுமா?
தெரியும் சார்.
ஆஹ் அந்த கரூர் தான் சேரர்களோட தலைநகரம்.
தலை சரிங்க சார்.
சரிங்களா?